சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று தனித்து ஆட்சியை அமைக்கும் எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தயாராகி வருகின்றன. அந்த வகையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பேசினார் எடப்பாடி பழனிசாமி. தனது சுற்றுப்பயணத்தில் மக்கள் மத்தியில் எழுச்சி இருப்பதை காண முடிவெடுக்கிறார். திமுக அரசுக்கு எதிரான மனநிலையில் தமிழக மக்கள் உள்ளனர். தேர்தலுக்கு 8 மாதங்களே உள்ளன. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது அதனால் மேலும் சில கட்சிகள் அதிமுக அணிக்கு வரும். உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் முதலமைச்சர் நாடகம் நடத்தி வருகிறார். மக்களின் செல்போன் எண்களை பொருத்துவதற்காக திட்டங்களை ஸ்டாலின் செய்து படித்து வருகிறார். இதனை அடுத்து நாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கொண்டிருக்கின்றது. பார்த்தீங்கன்னா திமுகவால் மக்களுக்கு நன்மை இல்லை. திருப்புவனம் அஜித்குமார் குடும்பத்திற்கு கொடுத்த இழப்பீடு ஏற்புடையதல்ல என செய்தி வெளியாகி உள்ளது. இதனையடுத்து 2024ஆம் ஆண்டு சங்கரன் கோயிலில் காவலாளி இறந்த முருகனின் மனைவிற்கு இழப்பீடு இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஒரு இதுவாகத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அரசு வேலை வழங்க உத்தரவிடும் திமுக அரசு தரப்பில் எந்த செய்தியாளர்களிடம் செய்திகளும் கூறப்படுகின்றது. இதனையடுத்து மக்கள் விரோத ஆட்சி என்பதற்கு இதைவிட வேறொன்ற கட்சி சாட்சி எதுவும் கிடையாது. 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று தனித்து ஆட்சியை அமைக்கும். அதிமுக கூட்டணியில் வலிமையாக ஒற்றுமையாக இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் பலரும் பொருத்திய கூட்டணிக்காக அதிமுக கூட்டணி அமையும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசினார். இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது இணையதளத்தில் இணைவதற்கு இங்கே கிளிக் செய்து ஒரு விஷயமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் வந்து இணையதளங்களில் ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டு இருக்கிறார். அதனை அடுத்து நாம் பார்க்கும் பொழுது ஒரு விஷயமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. என்னவென்று பார்த்தால் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று தனி கட்சியை வந்து தொடங்குமா என்று தான் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது என்று. அடுத்து வரக்கூடிய காணொலி இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.